ஒருவேளை இந்த அரசாங்கத்தின்
ஆனா மற்ற மாநிலத்தையும் நம்ம மாநிலத்தையும் கம்பேர் பண்றதுல வந்து ஒரு சிக்கல் இருக்குல்ல. ஏன்னா சமூக நீதின்னு பேசக்கூடிய நம்ம மாநிலத்துல இந்த காலகட்டத்துல அதிகரிக்குது அப்படின்றது வந்து
அதைத்தான் சொல்கிறேன், அதைத்தான் நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னால் அடித்தா கேட்கறதுக்கு ஆள் இல்லை, இப்போ கேட்கறதுக்கு இந்த அரசு வெளியே வராங்க, என்னை அடிக்கிறாங்க, என்னை இம்சை பண்ணுறாங்க, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்கிற வர்றாங்க. இதுதான் சரியான பார்வைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்காக நம்ம வந்து முழுசாக அவங்களுக்கு எதிராக நடக்காமல் நம்ம இந்த தேசத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு நான் சொல்லலை. ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை இப்பொழுது கைவிடுகிறோம். ஆனால் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது. பார்ப்போம், காலம் தீர்மானிக்கும். அண்ணன் திருமா இன்றைக்கு இருக்கிற தலைவர்களில் எங்கள் தலைவருக்கு அடுத்த இடத்தில் கொள்கையில் தீரமும் வீரமும் உள்ள ஒரு தலைவர் அண்ணன் திருமா. எனவே அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையின் பின்னாலும் இந்த தமிழ் இனத்தின் மீதோ இந்த மண்ணின் மீதோ இந்த மக்களின் மீதோ இருக்கிற பாசம்தான் இருக்க முடியுமே தவிர வேறெந்த அரசியல் காரணமும் இல்லை. எனவே நான் முழு மனதோடு நம்புகிறேன், அவர் இந்த ஒரு நல்லெண்ணத்தில் தான் அதை சொல்லியிருக்கிறார்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுகவின் செய்தி தொடர்பு செயலாளர் திரு CONSTANDINE RAVINDRAN அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். இந்த பக்கம் திமுக வந்து ஹிந்தியை வந்து திணிக்காதீங்க, அதை எதிர்க்குது. இன்னொரு பக்கம் அந்த வட இந்தியர்களுக்கு ஹிந்தியில வந்து வாழ்த்து சொல்றாங்க. அப்போ இதை நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஹிந்தியில் திமுக காரங்க தலைவர் சொன்னாரா?
ம்.
தலைவர் சொல்லலை. அவருடைய கான்ஸ்டிடியூயன்சி என்னன்னு பாருங்க முதல்ல. யாரு? சேகர் பாபு அவர்களினுடைய கான்ஸ்டியூயன்சி எது? துறைமுகம். துறைமுகம் அப்படிங்கிறது உங்களுக்கு மண்ணடி, அந்த இந்த சவுகார்பேட்டை இதெல்லாம் வரும். அங்கே உள்ள வாக்காளர்கள் யார்? அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அதில் என்ன இருக்குது இல்லையா? இன்னொன்றும் கேட்குறேன், இதே ரிவர்ஸில் வாங்க. மகாராஷ்டிராவில் அவ்வளோ பேசுனாங்கல்ல, அங்கே ஒரு தமிழ் எம்எல்ஏ உட்காந்துருக்காரு தெரியுமா உங்களுக்கு? தமிழன் ஒரு தான் அங்கே எம்எல்ஏ. எப்படி? அப்போ இந்தியாங்கிறது இதுதான். ஓகே, நம்ம எதிர்க்கிறது இந்தி திணிப்பையே தவிர எந்த மொழியையும் தனிப்பட்ட முறையில் நாம் எதிர்ப்பதில்லை.
ம்.
எங்களை வந்து திணிச்சு கொண்டாடாத. இன்னொன்று சொல்கிறோமா, மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம். தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குல்ல, இந்த மாவட்டத்தில் அந்த ஒவ்வொரு கிராமத்திலையும் இருந்து வெளியே வரக்கூடிய மக்கள் இருபது சதவீதம் பேர். மீதி எண்பது சதவீதம், ஒரு கிராமத்தில் ஆயிரம் வீடு இருக்குன்னா எண்ணூறு வீட்டுக்காரன் எங்கே தான் இருக்கிறான்? அந்த கிராமத்துக்குள்ளே தான் இருக்கான். இரநூறு வீட்டுக்காரன் தான் வெளியே வர்றான். ஓகே, அவன் வந்ததுக்கப்புறம் மாவட்டம் இருக்குல்ல, மாவட்டத்தில் அந்த நூறு பேரில் பன்னெண்டு சதவீதம் பேர் தான், பன்னெண்டு பேர் தான் வெளி மாவட்டத்துக்கு வரான். Okay, right. நம்ம ஊர் இருக்குல்ல, நம்ம தமிழ்நாடு, இதை தாண்டி இதை தாண்டி நம்ம அடுத்த மாநிலத்துக்கு போகிறவங்க ஒரு சதவீதம் கூட கிடையாது.
ம்.
உங்கள் கிராமத்தை யோசிச்சு பாருங்கள். ரைட், உங்கள் ஊரோ உங்கள் கிராமமோ, நான் சொல்கிற மாதிரி எண்பது சதவீதம் மக்கள் அந்த ஊருக்குள்ள தான் இருப்பான். அவன் எதுக்கு போய் ஹிந்தி படிக்கணும்? இந்த ஒரு சதவீதம் பேர் கூட இல்லை நான் சொல்கிறது. அதாவது அந்த டெமோகிராஃபிக் டேட்டா, மக்கள் தொகையினுடைய டேட்டாவை பார்த்தா கிராமத்திற்குள் வாழுகிற எண்பது சதவீதம், மாவட்டத்திற்குள் வருகிற அந்த இருபது சதவீதம், அதன் பிறகு மாநில அளவிற்கு வரக்கூடிய பத்து சதவீதம், இதை தாண்டி மாநிலத்தை தாண்டி வெளியே போகிறவங்க அப்படிங்கிறது பாயிண்ட் ஃபைவ் சதவீதம் கூட இல்லை. இவனுக்கு தேவைப்பட்டா அவன் கற்றுட்டு போகிறான்.
ம்.
அதுக்கு எதுக்கு நான் இங்கே இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நாம் ஒரு மொழியை கொண்டு போய் திணிக்கணும்? இதுதான் நம்ம கேட்குறது. இது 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 வந்து நீங்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவதை போல இதை எடுக்க முடியாது. ஓகே, நாம் உணர்வோடு எதிர்க்கிறோம். எங்கள் மீது எந்த மொழியையும் திணிக்காது. நம்ம அப்படி ஹிந்தியை எதிர்த்திருந்தோம்னா இன்னைக்கு சென்னைக்குள்ளே இருக்கக்கூடிய பெருமையான பெரும்பான்மையான இடங்களில் வாழக்கூடிய ஹிந்தி மக்கள் என்னைக்காவது அச்சுறுத்தலுக்கு ஆளாயிருக்காங்களா? இத்தனை வருஷம் இருக்கு. நம்ம மக்களை கூட மகாராஷ்டிராவில் அடிச்சிருக்கிறாங்க, ராஜஸ்தானில் அடிச்சிருக்காங்க, ஏன் குஜராத்லேயே ஒரு முறை நம்மளை விரட்டியிருக்காங்க. ரைட். ஆனால் நம்ம இன்னைக்கு வரைக்கும் விரட்டினது கிடையாது. அவங்க இங்கே சேர்ந்தோம்.
வட இந்தியர்கள் தான் தமிழர்களை தாக்குறாங்க. அந்த சம்பவம் தான் வந்து தமிழ்நாட்டில் நடக்குது.
சில நேரங்களில் அதான் நடக்குது.
ம்.
ஓகே, இது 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 என்ன நம்ம வட இந்தியர்கள் த இதை தாக்குறாங்க அப்படிங்கிறதுல சில ஒன்று ரெண்டு பிரச்சனை இருக்கலாம். ஓகே, இதனால் இங்கே வந்து ஒரு பெரிய பாதிப்பு வந்துட போகிறது இல்லை. ஒரு கட்டம் அப்படி வருது அப்படின்னா திரும்ப அவங்களுக்கு ஒட்டுமொத்த பிரச்சனை என்னன்னு சொல்லி தெரியும். நீங்கள் சொல்கிற அந்த தனி மனித தாக்குதல்கள் வேறு. அது ஏதோ கா காசு கொடுத்துருப்பான், வாங்கியிருப்பான், சம்பளம் வாங்கியிருப்பான், கொடுத்துருக்க மாட்டான் அப்படிங்கிறது அது பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறது மக்கள் மக்களாக நாங்களெல்லாம் ஹிந்தி, நீங்கள் தமிழ், நாங்கள் அடிப்போம் அப்படின்னு ஏதாவது ஒரு இயக்கம் நடத்தியிருக்கா?
ம்.
இல்லை நாங்களெல்லாம் தமிழர்கள், நீங்கள் ஹிந்தியர்கள், நீங்கள் வெளியேறுங்கள், நம்ம அடிச்சிருக்கோமா? இல்லை.
மொழி ஆதிக்கத்தை எதிர்த்தோமே ஒழிய மொழி பேசுகிறவர்களை நாம் எதிர்ப்பதில்லை.
ஆனா வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தராங்க இல்லையா? இது எத்தனை பேர் வராங்க, எத்தனை எண்ணிக்கையில வட இந்தியர்கள் வந்து இங்க தங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, கணக்கெடுக்கல.
இல்லை, டேட்டா கலெக்ஷன் இருக்குமா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் என்னன்னு.
ம்.
இதில் இந்த டேட்டா வந்து ஃப்ளக்சுவேஷன், நீங்கள் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்காது அது. ஓகே, அந்த அந்த அவங்க பெரும்பாலும் அந்த வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய வந்தவர்களில் ஒரு சதவிகிதம் பேர் வந்து இங்கே வந்து நம்ம ஆர்டினரி ரெசிடென்சியல், ரைட், அதாவது இங்கே சாதாரணமாக குடியிருக்கக்கூடியவங்க, இருபது வருஷம் முப்பது வருஷமாக இப்படி குடியிருக்கக்கூடியவங்க அவ்வளோதான். மீதி பத்து நாள் இருபது நாள் இங்கே வேலை பார்ப்பான், கொஞ்சம் காசு வாங்கணுன்னு ஓடி போயிடுவான். போயிட்டு அங்கே இருந்துட்டு திரும்ப ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு வருவான். இல்லை அவன் போயிட்டு அவன் அண்ணனை அனுப்பி விடுவான். இப்படி இருக்கும். ஸோ இந்த மைக்ரேஷன் இருக்குல்ல, இந்த மைக்ரேஷன் இருக்கிறதுனால ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு டேட்டா மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு சரியான டேட்டாவை நம்ம மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். பட் இருக்குது, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி வந்திருக்காங்க, மைக்ரேட்டட் லேபர்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய தொழிலாளர் நலத்துறையில் டேட்டா எடுத்திருக்கிறாங்க. பட் அது கம்ப்ளீட்டாக நூற்றுக்கு நூறு சரியாக இருக்கா அப்படின்னா டிஸ்கிரிபன்சி இருக்கலாம்.
ஆனா அது அதிக அளவுல அந்த டேட்டா கலெக்ஷன் இல்லைன்னு தானே சொல்லப்படுது. ஏன்னா வட இந்தியர்கள் வந்து தமிழர்களை தாக்கக்கூடிய சம்பவம் நடக்குது இல்லையா? அதுல வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியல, யாரு என்னன்னே தெரியல அப்படின்ற மாதிரி.
இல்லையம்மா, பெரும்பாலும் நம்ம அந்த தாக்குதல்களில் வந்து யாராக இருந்தாலும் இங்கே கொள்ளையடிச்சிட்டு போகிறவனையே பிடிச்சி நம்மால் கொண்டாந்துடுறாங்களே.
ம்.
நான் சொல்கிறது, நீங்கள் சொல்கிறது இங்கே வேலை பார்க்குறவங்கள, நான் சொல்கிறது அவன் திட்டமிட்டு இங்கே வந்து கொள்ளையை பண்ணிட்டு போகிறாங்களே, கொள்ளையடிச்சு போகிறாங்களே, இந்த நகையை கொள்ளையடிக்கிறது, நகை கடை கொள்ளையடி, இவங்களே நம்ம ஆளுங்க தூக்கிட்டு வந்துடுறாங்களே. ஸோ அது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாதுங்கிறேன் நான்.
ம்.
அது ஒன்று ரெண்டு இடங்களில் நார்மலாக நடக்கக்கூடியது அது. நான் சொல்கிறேன்ல, லேபர் வர்சஸ் ஓனர் அந்த பிரச்சனை இருக்கும், அது சாதாரணமாக நடக்கும்.
சார், அடுத்து இப்ப விசிகாவின் பொதுச் செயலாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்கள் ட்விட்டர்ல சமீப நாட்களுக்கு முன்பாக ஒரு பதிவு போட்டார். தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. அதாவது என்சிஆர்பி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தகவல்ல அதிக அளவுல தலித் மக்கள் வந்து வன்கொடுமை செய்யப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து சொல்லியிருக்காரு சார்.
அதாவதுமா, இந்திய அளவில் நாம் வந்து அதில் எத்தனாவது இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனால் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் நடந்ததற்கு கூடுதலாக அது நடக்குது. இப்போ இதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கணும். இது எதை வச்சு சொல்கிறாங்க? கம்ப்ளைண்ட் வாரதை வச்சு சொல்கிறாங்க. கம்ப்ளைண்ட் வரல அப்படிங்கிறதுக்காக மற்ற மாநிலத்தில் வந்து நடக்கலைன்னு எடுத்துக்கிறதா?
ஒருவேளை இந்த அரசாங்கத்தின்
ஆனா மற்ற மாநிலத்தையும் நம்ம மாநிலத்தையும் கம்பேர் பண்றதுல வந்து ஒரு சிக்கல் இருக்குல்ல. ஏன்னா சமூக நீதின்னு பேசக்கூடிய நம்ம மாநிலத்துல இந்த காலகட்டத்துல அதிகரிக்குது அப்படின்றது வந்து ம், ம்.
அதைத்தான் சொல்கிறேன், அதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த நீங்கள் சொல்கிற இந்த atrocity against the scheduled people caste, இந்த அட்ராசிட்டி நான் சொல்கிறது திமுக வந்துருச்சு அதனால் அடிக்கலாம்னு அடிக்கிறாங்கிறாங்களா?
ம்.
அப்படி இல்லை.
இல்ல.
நான் என்னுடைய பார்வை சரியாக இருக்குமே ஆனால் இதுக்கு முன்னால் அடித்தா கேட்கறதுக்கு ஆள் இல்லை, இப்போ கேட்கறதுக்கு இந்த அரசு வெளியே வராங்க, என்னை அடிக்கிறாங்க, என்னை இம்சை பண்ணுறாங்க, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்கிற வர்றாங்க. இதுதான் சரியான பார்வைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்காக நம்ம வந்து முழுசாக அவங்களுக்கு எதிராக நடக்காமல் நம்ம இந்த தேசத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு நான் சொல்லலை, அப்படி நான் சொல்லவே இல்லை.
ம்.
நடக்குது, ஆங்காங்கே நடக்குது. இதுக்கு முன்னாடி நடந்தால் இதை போய் சொன்னாலும் கேட்குறதுக்கு ஆள் இல்லை, இதை போய் சொல்லிக்கிட்டு என்ன செய்யறது அப்படின்னு விட்டவங்க இன்னைக்கு ஒருவேளை அதுக்கு காரணம் அண்ணன் விசிகா திருமா அண்ணன் கூட இருக்கலாம். என்ன காரணம்னா புகார் கொடுக்க வர்றது, நம்ம அண்ணன் இருக்காரு, ரைட்.
ம்.
இப்போ அண்ணன் துரை ரவிக்குமார் சொல்கிறாரு, அந்த மாதிரி ரவிக்குமார் அண்ணன் இப்போ விழுப்புரத்தில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விழுப்புரம், கடலூர் இந்த மாவட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தென் மாவட்டத்தில் மதுரை இந்த ஏரியாவில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த தலித் வர்சஸ் அதர்ஸ் அப்படிங்கிற பிரச்சனை. இது டெமோக்ராஃபி டேட்டா, ரைட். இப்போ அண்ணன் அங்கே இருக்கார், திருமா அண்ணன் பக்கத்தில் இருக்கிறார், எம்பியாக இருக்கிறாரு, அண்ணன் விழுப்புரத்தில் இருக்கிறாரு. இது மாதிரி இருக்கும்போது அந்த மக்கள் முன்னுக்கு வரலாம்ல, வந்து நம்ம அண்ணன் இருக்காங்க நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நம்பர் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ் ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கான்னு பார்க்கறது என்பது ஒரு பார்வை. இன்னொரு பார்வை அதுலேயே ப்ரொக்ரஸிவ் அப்ரோச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் விழிப்பு பெற்றிருக்காங்க, மக்கள் ஒரு நம்பிக்கை பெற்றிருக்காங்க, நம்ம போய் சொல்லலாம், நம்ம போய் கேட்டால் செய்வாங்க அப்படி அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்.
ம். அப்படி பார்க்கப்பட்டாலும் இப்ப திமுக அரசு பதவியேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றையும் கம்பேர் பண்ணும்போது அந்த கம்ப்ளைண்ட்ஸ் விகிதம் வந்து குறைஞ்சிருக்கணும் இல்லையா? ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதிக அதிக அளவுல இருக்கு.
நான் தான் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான காரணத்தை தான் நான் சொன்னேன்.
ம்.
நம்பிக்கையோடு வர்றாங்க. முந்தி வந்து போலீஸ் ஸ்டேஷன் போனால் அடித்து விரட்டிடுவாங்க, நானே பார்த்துருக்கேன்.
இல்ல, முந்தைய ஆண்டை விட இந்த இந்த ஆண்டு வந்து குறைஞ்சிருக்கணும் இல்லையா நடவடிக்கை எடுத்து?
நான் சொல்கிறதுமா நீங்கள் கரெக்டு. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ பாருங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் எடப்பாடி, ரைட். இப்போ ஒரு தலித்து பாதிக்கப்பட்ட தலித்து போகிறாங்க, ஓ போயா அப்படின்னு போலீஸ்காரன் தட்டி விட்டுறாங்க. எஃப்ஐஆர் போடுவாங்களா? சார்ஜ் ஷீட் வருமா? வராது. இப்போ திமுக ஆட்சி வருது, வந்ததுக்கு பிறகு ஒருவேளை நம்மளுடைய கூட்டணி இதெல்லாம் கூட காரணமாக இருக்கலாம். இதே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்பிக்கை வருது, நம்ம போய் பேசலாம், நம்ம போய் போலீஸ்கிட்ட கொடுக்கலாம், போலீஸ்கிட்ட போய் கொடுக்குறாங்க. இப்போ கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகுது. இப்போ அங்கே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகவே இல்லை, இங்கே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகுது.
ரைட். அப்போ இந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகிறத மட்டுமே வைத்துக்கொண்டு நீங்கள் கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் என்று எடுத்து விட முடியாது. அதை ஒரு விழிப்புணர்வாகவும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்காக வந்து நடக்கவே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஆர்கியூமெண்ட் இல்லை. நிறுத்தணும், மறுக்கலை. அந்த மக்களுக்கு எதிராக
நம்ம இத்தனை ஆண்டு கால ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்திருக்கோம். ஆனா இப்பதான் வந்து மக்கள் வந்து திமுக அரசு நம்பிக்கைக்குரியதா இருக்கு, நம்ம முன்னாடி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு இப்பதான் வராங்க அப்படின்னா நம்ம இத்தனை ஆண்டு காலமா என்ன பண்ணிட்டு இருந்தோம்?
வரிசையாக கூட்டிகிட்டே வந்திருக்குன்னு தானே சொல்கிறாரு அவர்.
உம்
கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு வந்திருக்குன்னு தானே சொல்கிறாரு. அப்படி தானே சொல்கிறாரு.
ஆமா ஆமா.
துரை ரவிக்குமார் அண்ணனுடைய ஸ்டேட்மெண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கு அப்படிங்கிறாரு. அந்த கொஞ்சம் கொஞ்சமாக வந்ததில் நான் பார்க்குற பார்வை இது, அவர் பார்க்குற பார்வை அது. பார்ப்போம் என்னங்கிறத பொதுவாக பார்த்தா தானே தெரியும்.
சரி சார், இப்ப விசிகா கட்சியினுடைய அதே பொதுச் செயலாளர் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக நாங்க ஆட்சியில பங்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே தான் திருமாவளவன் அவர்களும் சொல்றாரு. கோரிக்கையை நாங்க முன்மொழியில இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அது எங்களுடைய கோரிக்கையாக இருக்காது அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு என்ன சார் காரணம்?
மாநில சுயாட்சி கேட்டோம் திமுக, அதற்கான காரணம், அதாவது இன்னும் சொல்ல போனால் நாங்கள் தனிநாடு கேட்டோம். அப்போ சொன்னோம் நாங்கள் தனிநாடு கோரிக்கையை கைவிடுகிறோம், ஆனால் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்குது.
அப்படியே தானே இருக்கு. ஆமா, அண்ணா சொன்னார்.
அதுதான் இப்போ அண்ணா ரவிக்குமார் என்ன சொல்கிறார், ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை இப்பொழுது கைவிடுகிறோம், ஆனால் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது. பார்ப்போம், காலம் தீர்மானிக்கும்.
ஒருவேளை திமுக வந்து ஆட்சியில பங்கு கொடுக்காது அப்படின்ற காரணத்தால அவர் சொல்லியிருப்பாரோ?
அப்படி இருந்திருந்தால் இது வரைக்கும் பேசியிருக்க மாட்டாங்கல்ல.
உம்
இப்போ அண்ணன் திருமாண்ணனே அதை பேசியிருக்க மாட்டாங்கல்ல, பேசுகிறாங்கல்ல, இருக்கலாம். ஒருவேளை இப்போ அவங்க என்ன நினச்சிருக்கலாம், அவங்களுடைய நான் அதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா ஒரு பரந்துபட்ட பெருந்தன்மையாக பார்க்குறேன். அதாவது இன்னைக்கு பாஜக என்கிற ஒரு கழுகு தமிழ்நாட்டை கொத்தி கொண்டு போவதற்கு தயாராகிற நேரத்தில் அதை காப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த பருந்து, அது கூட நாமெல்லாம் ஒன்றாக இருந்து அந்த கழுகிடமிருந்து தமிழ்நாட்டை காக்க வேண்டியது இருக்கிறது. இந்த நேரத்தில் நமக்குள் இருக்கிற இது போன்ற சில்லறை பிரச்சனைகளை ஒத்தி வைக்கலாம் என்ற பெருந்தன்மையோடு தமிழினத்தின் மீது இருக்கிற அக்கறையில் அண்ணன் திரும்ப ஒத்தி வச்சிருக்கலாம் அந்த கோரிக்கையை, தப்பு இல்லையே.
ம்
அப் அப்படித்தான் நினைக்கிறேன் நான். இது வந்து திமுக கேட்கக்கூடாது, கேட்கணும் அதெல்லாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் திருமா இன்றைக்கு இருக்கிற தலைவர்களில் எங்கள் தலைவருக்கு அடுத்த இடத்தில் கொள்கையில் தீரமும் வீரமும் உள்ள ஒரு தலைவர் அண்ணன் திருமா. எனவே அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையின் பின்னாலும் இந்த தமிழ் இனத்தின் மீதோ இந்த மண்ணின் மீதோ இந்த மக்களின் மீதோ இருக்கிற பாசம்தான் இருக்க முடியுமே தவிர வேறெந்த அரசியல் காரணமும் இல்லை. எனவே நான் முழு மனதோடு நம்புகிறேன், அவர் இந்த ஒரு நல்லெண்ணத்தில் தான் அதை சொல்லியிருப்பார்.
இப்ப திமுக தலித்துகளுக்கான அரசு, சமூக நீதி அப்படின்னு எல்லாமே பேசிட்டு வர திமுக அரசு ஒடுக்கப்பட்டோர்ல இருந்து ஒரு தலைவர் வந்து வெகுண்டெழுந்து ஆஹ் இருக்காரு. அவருக்கு அமைச்சரவையில பதவி கொடுக்கறதுக்கு ஏன் வந்து திமுக வந்து தயங்குகிறது அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
யாருக்கு கொடுக்கல?
ம்.
எங்க இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சர் ஒரு தலித், நாலு தலித் அமைச்சர்கள் இது வரைக்கும் யாராவது கொடுத்தாங்களா? இன்னொரு த கட்சியிலிருந்து கொடுத்தா தான் அவங்க வந்து தலித்துக்கு கொடுத்ததா அர்த்தமா? உயர்கல்வித்துறை அமைச்சர் ஒரு தலித், ஹியூமன் ரிசோர்ஸ் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சகோதரி மலர்விழி தலித். நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன். சகோதரர் மதிவேந்தன் டாக்டர் எம்பிபிஎஸ், அவர் ஒரு அமைச்சர், நம்ம வனத்துறை இந்த இதுகளுக்குள்ள துறையில் உள்ளவர், அவரும் அமைச்சர். அதை தாண்டி அண்ணன் சி வி கணேசன் நம்ம தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கொடுத்துருக்கோம்ல.
அப்ப எங்க கட்சியில இருந்தா மட்டும்தான் நாங்க அமைச்சரவையில இடம் கொடுப்போம்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லைம்மா, அப்படி தானே.
ம்.
அதாவது எங்கள் கட்சி ஆட்சியில் இருந்தால் திரும்ப எங்கள் கட்சியில் உள்ளவங்களுக்கு மட்டும்தானே நாங்கள் கொடுக்க முடியும்.
ம்.
அதே எப்படி திரும்ப அடுத்தவங்களுக்கு அது கூட நான் அதில் உறுதியாக இருக்கேன். என் கட்சிக்காரன் தான் பதவி போகணும் அப்படிங்கிறதுல நான் நூற்றுக்கு நூறு உறுதியாக இருக்கிறேன். கூட்டணி ஆட்சி என்றாலும்
ஆனா திமுக இப்ப ஆட்சியில இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் விசிகா தான். அவங்களுடைய பங்கும் இருக்கு.
இருக்கலாம், அது தலைவர் முடிவு, அது தலைவர் முடிவு பண்ணுறாரு.
அதனால அவங்கள அங்கீகரிக்கணும்ல. ம், ம்.
நான் திமுக காரனா எந்த பதவியும் என் கட்சிக்காரனுக்கு தான் வேணும் என்பதை நான் உறுதியாக சொல்லுகிறேன். எனக்கு அதில் மாற்றுக்கிறது கிடையாது. எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த பதவியாக இருந்தாலும், அது அரசு பதவி அல்லது ஒரு கௌரவ பதவி எதாக இருந்தாலும் என் கட்சிக்காரன் உட்காரட்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை, கோரிக்கை எல்லாம். ஆனால் ஒருவேளை தலைவர் அண்ணா திருமா சொல்கிறாருங்கிறதுக்காக ஒரு ஒரு பங்கு கொடுக்குறார், இல்லை காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சகோதரர் சொல்கிறாருங்கிறதுக்கு, அது தலைவருடைய முடிவு, ஏற்றுக்கொள்கிறோம், அது வேறு. ஆனால் எங்கள் அடிப்படை உணர்வு இதுதான்.
ம், சரி. இப்ப திமுக கூட்டணி வந்து பலமா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா பலவீனமா தான் இருக்கு, விரிசல்கள் ஏ- ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்ப காங்கிரஸ் வந்து தாவேக்கால போய் ஜாயின் பண்ண போகிறது, அதாவது கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் எல்லாம் வைக்கப்படுது. கூட்டணி எப்படி சார் இருக்கு திமுக?
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் கேட்ட நேரம் டிவியில் செய்திகள்லாம் ஓடுதே, கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு திமுகவுடன், மிக தெளிவாக சொல்கிறேன், கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அல்ல, திமுகவுடன் பேச்சுவார்த்தைக்காக காங்கிரஸ் ஒரு குழு அமைத்திருக்கிறது, ஐந்து பேர் கொண்ட குழு.
ம், ம். ம். ம்.
அது ப சிதம்பரம் உட்பட மூத்த தலைவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். மிக விரைவில் தலைவரை சந்திக்கவும் தயாராகி கொண்டிருக்கிறார் பேர் வந்த உடனே. ஓகே, அதே மாதிரி இப்போ அண்ணன் திருமாவை வந்து எதுக்கு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அவர் ஆட்சியில் பங்கு கேட்டுட்டு இருந்தார், அதனால் இங்கே வந்து திமுக கொடுக்காது, அதனால் பிரச்சனை. இப்போ அண்ணனும் சொல்லிட்டார். வேற என்ன இருக்கு?
திமுகவுக்குள்ள இப்போ வேற என்ன பிரச்சனை இருக்குது?
ம். இப்ப பீகாரினுடைய எதிரொலியாக எடுத்துக்கலாமா? ஏன்னா காங்கிரஸ் அங்க ப- படுதோல்வி அடைஞ்சிருக்கு. இப்ப தமிழ்நாட்டிலேயே நம்ம ஒரு ரிஸ்க் எடுக்க வேணாம், ஆனால் திமுகக்குள்ளேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்களாம்ல.
அப்படி இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ம்.
அதாவது நீங்கள் தமிழ்நாட்டினுடைய தலைவிதி அல்லது அரசியல் விதி வேறு, கேரளா வேறு. கேரளாவில் ரெண்டு தேசிய கட்சி தானே இன்னைக்கு வரைக்கும் கோல வச்சுது, கம்யூனிஸ்டும் காங்கிரஸும்.
ம், ம்.
அங்கே மாநில கட்சி வந்திருக்கா? வரல. அறுபத்தேழுலேருந்து இங்கே தேசிய கட்சி வந்திருக்கா? வரல. ஆந்திராவில் என்ன நடக்குது? ஒரு தேசிய கட்சி, ஒரு மாநில கட்சி. இதில் என்ன நடக்குது? தெலுங்கானாவில் ஒரு தேசிய கட்சி, ஒரு மாநில கட்சி. கர்நாடகாவில் ரெண்டும் தேசிய கட்சி. ஏதாவது ஒற்றுமை இருக்கு? இருக்காதுமா.
ம், ம்.
அதுதான் இந்தியா. எங்கள் உணர்வு வேற, தமிழர்கள் அப்படிங்கிற நமக்கு இருக்கிற உணர்வு வேறு. இதே உணர்வை நான் கேரள மக்களிடம் பார்க்க முடியாது, ஆந்திர மக்களிடம் பார்க்க முடியாது, கர்நாடகா மக்களிடம் பார்க்க முடியாது. நாங்கள் எங்களுக்கான பின்புலங்கள் வேறு, எங்களுக்கான அரசியல் அறங்கள் வேறு, எங்களுக்கான எங்கள் மூதாதையர்களின் பண்பாடு கலாச்சாரம் வேறு. எனவே நாங்கள் இந்தியாவில் இருக்கிறோம், ஆனால் தமிழர்களாகவே இருக்கிறோம்.
ம். சரி சார். இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்த நிறுவனங்கள் எல்லாம், அதாவது தமிழ்நாட்டு அரசுடன் ஒப்பந்தம் போட்ட நிறுவனங்கள்லாம் இங்க நிறுவனங்களுக்கு ஆரம்பிக்காம ஆந்திராவுல போயிட்டு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு விமர்சனம் சொல்லப்படுதே சார்.
ஒன்றோ ரெண்டோ போயிருக்கிறாங்க.
ம்.
என்ன காரணம்னு தெரியுமா? மொத்தம் அவன் கேட்குறது மூவாயிரம் ஏக்கரு. அந்த மூவாயிரம் ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா நம்மகிட்ட அவன் கையெழுத்து போட்டுட்டு இருந்தான். அந்த நேரத்தில் அவங்க கூப்பிட்டு ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ம்.
என்ன செய்வீங்க? ஒரு ரூபாய்க்கு கொடுத்தது மட்டும் இல்லை, ஆந்திர முதல்வர் ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறாரு. அதே சமயத்தில் அந்த கம்பெனியை அந்த கம்பெனியை உருவாக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் இதில் வந்து நாங்கள் பொருட்களை இவ்வளோ பெர்சன்டேஜுக்கு வாங்கிக்குவோம் ஒன்றிய அரசு சொல்லுது. ஒரு தொழிலை முதலாளி என்ன செய்வான்? நீங்கள் ஒரு முதலாளி அப்படி அசியூம் பண்ணுங்க, ரைட்?
ம், ம்.
உங்களுக்கு ஒரு மூவாயிரம் ஏக்கர் நிலம், நான் சொல்கிறேன் பத்து லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு, எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்கள். ஓகே, அவர் தம்பி கூப்பிட்றாரு, இல்லை வாங்க சகோதரி நம்ம எங்கே ஆரம்பிக்கலாம், ஒரு ரூபா. நீங்கள் என்ன செய்வீங்க?
ம்.
உங்களுடைய ஆப்ரேஷனல் காஸ்ட் எவ்வளோ கம்மியாகுது? இதை விட அடுத்த உத்தரவாதம், உங்களுடைய மேனுஃபேக்சரிங்கில் உங்கள் ப்ரொடக்ஷனில் இவ்வளோ பெர்சன்டேஜ் நாங்கள் ஒன்றிய அரசு வந்து கேரண்டி தரோம், நாங்கள் வாங்கிக்குவோம். So your investment cost considerably reduced as well as your profit is ensured. உங் உங்களுக்கான லாபம் அல்லது நீங்கள் போட்ட முதல்ல எடுக்கிறதுக்கு உத்தரவாதம். இந்த ரெண்டுக்கு இடையில தான் நம்ம ஒன்றிய அரசு நமக்கு துரோகம் பண்ணிகிட்டு இருக்கு. நான் அண்ணன் இவரை சந்திரபாபு நாயுடு அப்படி நான் சொல்ல, அது துரோகம் சொல்ல, அவர் ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறதுக்கு அவர் லேண்டை வச்சுட்டு கொடுக்குறாரு, ரைட்டு, என்ன பண்ண முடியும்? இதை வந்து திமுக மேலே தப்பா?
ஒரு மூவாயிரம் இன்று பத்து லட்சம் போடுங்க, ரைட்? முப்பதாயிரம் லட்சம், ரைட்? முப்பதாயிரம் லட்சம்னா எவ்வளோ? எத்தனை கோடி? இத்தனை கோடி யாருக்கு வருமானம்? தமிழ்நாட்டு கஜானாவுக்கு வருமானம். அவங்க ஒத்துக்கிட்டாங்க, நம்ம வந்து கம்பல் பண்ணலை. ஒத்துக்கிட்ட விஷயம் எம்ஓயு வரைக்கும் போகும்போது அப்புறம் அவங்க கூப்பிட்டு அதை சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கிறது.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. உங்களுக்கும் fourth estate நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.